என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்கள். விருச்சிக ராசிக்காரர்கள்னா ஏன் சார் இப்பெல்லாம் ரொம்ப எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. குருஜி நான் உங்க ராசி தான், அப்புறம் எங்க விளங்கும் அப்படிங்கிறான் ஒருத்தன். ஓப்பனிங்லாம் நல்லா இருந்ததுப்பா, அது என்னப்பா ஃபினிஷிங் இப்படி சொல்ற? உங்க ராசி தான் நான். கெட்டதும் நடக்கும், நல்லதும் நடக்கும். கெட்டது என்ன நடக்கும், நல்லது என்ன நடக்கும்? ஃபர்ஸ்ட் நல்லது என்ன நடக்கும்னு பார்த்துருவோம். சுகர், சரியா? அதே மாதிரி பிளட்டில் வேற என்ன, அனிமியா, ரத்த சோகை உள்ளவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இவர்கள் மட்டும் ரத்தத்தை சுத்திகரிக்கிற மாதிரியான விஷயங்கள் நிறைய எடுத்துக்கணும். முருகப்பெருமான் முருகா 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 என்று அழைத்திட ஓடிவிடும் தீமைகள். அதெல்லாம் பார்த்துங்க. தொடர்ந்து பேசிட்டே இருக்க. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்கள். விருச்சிக ராசிக்காரர்கள்னா ஏன் சார் இப்பெல்லாம் ரொம்ப எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு சார். எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. எல்லாருக்கும் என் பொண்டாட்டி பேர் சிந்துன்னு தெரியும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கா எனக்கு ஏன் அவங்கள பிடிக்குதுன்னு தெரியும். ஏன் ராசி மீன ராசின்னு வேற தெரியும். ஸோ எல்லாரும் ஃபோன் பண்ணி வேற கேட்குறாங்க, குருஜி நான் உங்கள் ராசி தான், அப்புறம் எங்கே விளங்கும் அப்படிங்கிறான் ஒருத்தன். ஓப்பனிங்லாம் நல்லா இருந்ததுப்பா, அது என்னப்பா ஃபினிஷிங் இப்படி சொல்கிற? உங்கள் ராசி தான் நான், அப்புறம் எங்கே நானாக உருப்பட போகிறேன்? ரொம்ப டீப்பாக போகாதீங்கப்பா. ஸோ அப்போ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அந்த செவ்வாய் பயிற்சி? செவ்வாய் வக்கரம், அதாவது வந்து கடகத்திலிருந்து மிதுனத்துக்கு செல்லுகிறார். 19ஆம் தேதி 18ஆம் தேதி செல்லுகிறார், வக்கரமாகிறார். செவ்வாய் ஒரு கிரகம் நல்லா புரிஞ்சுங்க. வக்கரமாகிறதுனா என்ன? நம்ம படிச்சிருப்போம் பேப்பர்லலாம். வக்கர புத்தியுடையவர் இவர் வந்து அவருடைய வக்கர புத்தியை பாருங்கள், இவர் இப்படி செய்கிறார் அப்படி செய்கிறார், அதெல்லாம் சொல்லுவோம். ஒரு மனித மனதின் பிறழ்வை நம்ம எப்படி அழைக்கிறோம்? நாம் வந்து வக்கரம் என்று அழைக்கிறோம். அந்த மாதிரி விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் செவ்வாய் பகவான் வக்கரமான என்ன, ரெண்டு நடக்கும், கெட்டதும் நடக்கும் நல்லதும் நடக்கும். கெட்டது என்ன நடக்கும், நல்லது என்ன நடக்கும்? ஃபர்ஸ்ட் நல்லது என்ன நடக்கும்னு பார்த்துருவோம். ஆறுக்குடைய செவ்வாய் பகவான், அதாவது 1 6 கூடியவர் அவர் தான். அவர் வக்கரம் பெற்று 8ஆம் வீட்டிற்கு செல்கிறார். நல்லா புரிஞ்சுக்கணும். ஆறு குடையவன் எட்டில் மறைந்தால் அது விபரீத ராஜயோகம் என்று அழைக்கப்படுகிறது. என்னது? விபரீத ராஜயோகம். அடே அப்பா, விபரீத ராஜயோகம். ஒரு விஷயம் விபரீதமான ராஜயோகத்தை தரக்கூடியது யாரு? செவ்வாய் பகவான் தருவார். ஸோ அந்த ஆறு குடையவன் எட்டில் மறைகிறார். இது ஒரு சூப்பர் பாயிண்ட். ஆறு குடையவன் எட்டில் மறைகிறார். ஜென்ரலா ஆறு குடையவன் எட்டில் மறைஞ்சா என்ன ஆகும்? ஆனா ஆறு குடையவன் வக்கரம் பெற்று எட்டில் மறைகிறார் அப்படின்னா என்ன ஆகும்?
என்ன ஆகும்னா எதிரிகள்ங்கிற கான்செப்டே இருக்காது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. யாரெல்லாம் எதிர்த்து நிற்கிறாங்களோ, உங்களை எதிர்த்து ஒருத்தர் செயல்படுறாருன்னா அப்படி ஒரு சம்பவமே இருக்காது. எதிர்த்து அப்படிங்கிறது காம்படிஷன், தொழில் காம்படிஷன். சார் நான் எங்கே போனாலும் நான் ஒரு இட்லி கடை போட்டால் எனக்கு எதிராக தோசை கடை போடுறான், ஏன் பின்னாடியே வரான், ஏன்டாடி எங்கிட்ட சரசம் பண்ணுறதுக்குனே உங்கள் ஆயப்ப பெற்று போட்டிருக்காங்கன்னா அந்த மாதிரி சில பேர் இருக்கான், தொடர்ந்து துரத்திக்கிட்டே இருப்பான். நம்ம ஒன்று பண்ணால் நம்மள மாதிரியே பண்ணுவான், நம்ம ஏற்ற மாதிரி பண்ணால் நம்மளே ஏற்ற மாதிரியே பண்ணுவான், இதே மாதிரி பண்ணிட்டே இருப்பான். நல்லா புரிஞ்சுங்க. இந்த மாதிரியான கேரக்டர்ஸ்லாம் உங்களை விட்டு போயிடுவாங்க இந்த சத்ருக்கள். சார் உண்மையிலேயே நான் என்னோட நேயர்களுக்கெல்லாம் சொல்ல வர்றது ஒரே ஒரு கான்செப்ட் தான், நல்லா புரிஞ்சுங்க. உண்மையான சத்ரு யாரு? நல்லா புரிஞ்சுங்க. யார் என்னுடைய எதிரி? யார் என்னுடைய எதிரி? என்னை எதிரியாக நினைப்பவன் என் எதிரி அல்ல. என்னை எதிரியாக நினைப்பவர்களெல்லாம் என் எதிரி அல்ல. நான் யாரை எதிரியாக நினைக்கிறேனோ அவன்தான் என் எதிரி. நல்லா புரிஞ்சுக்கணும். நீ உங்களை யாரெல்லாம் எவன் வேணா எதிரின்னு நினச்சிக்கலாம், அவன்லாம் உங்களுக்கு எதிரி கிடையாது. நீங்க நினைக்கணும் எதிரின்னு, அவன் தான் உங்க எதிரி. சரியா? அப்போ நீங்க யாரை எதிரின்னு நினைக்கிறீங்கன்னா உங்க மனசு தான் சார் உங்க எதிரி. உங்களை இந்த புத்தாண்டிலே செயல்பட விடாமல் தினமும் போகத்திலே ஈடுபட்டு உங்களுடைய டிஸ்ட்ராக்ட் பண்ணி ஒரே டென்ஷன் மச்சான், சாயந்தரம் ஒரே டென்ஷன், மத்தியானம் டென்ஷன், ட்ரிங்க்ஸ் பண்ணுறது, பார்ட்டிக்கு போகிறது, சினிமா படம் பார்க்க, தேவையில்லாத கேளிக்கைகள். சார் கேளிக்கைகள்ங்கிறது எப்போ தேவைன்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். கேளிக்கைகள் உடல் ஓய்வு பெறுவதற்கு தேவைப்படும் மருந்து தான் கேளிக்கை. உடலை ஓய்வுபடுத்துறதுக்கு அவ்வளோ வேலை செஞ்சவனுக்கு தான் முதல்ல ஓய்வு வேணும். நம்ம வேலையே ஒன்றும் செய்யலை, ஆனால் அதுக்குள்ளேயே நமக்கு ஓய்வு. ஆமாம், இப்போ நம்ம பெருசாக அப்படியே கப்பலை கமுத்து போட்டு வந்துட்டோம், நமக்கு ஓய்வு வேறு. ஸோ அந்த மனதை நீங்கள் அடக்க வேண்டும். ஆறுக்குடையவன் யாருன்னா சத்ரு. அந்த மனசு தான் சத்ரு. உலகத்தில் தன் மனதை ஜெயிக்க தெரிந்தவனால் உலகத்தில் எதை வேண்டுமானாலும் ஜெயிக்க தெரியும். ஆறுக்குடையவன். அப்ப நீங்க மனசை ஜெயிக்க போறீங்க, உங்க சபதத்தை ஜெயிக்க போறீங்க. எப்படி என்னை வந்து வாழ மாட்டேன் நீ என் முன்னாடி சொல்லி, உன் முன்னாடி நான் வாழ்ந்து காட்டலை, அதுதான் சார், அதுதான் சார் கட்ஸு. வாங்க, அப்படி வாங்க. இந்த ஜனவரி மாதம் உண்மையிலேயே உங்க எதிரிக்கு தர்ற மிகப்பெரிய தண்டனை எது? உங்களை பார்த்து உங்க சொந்தக்காரங்க சிரிச்சாங்க, உங்களை பார்த்து நீங்கள் கஷ்டப்பட்ட போது உங்களுடைய நண்பர்களெல்லாம் உங்க கைவிட்டு போய் சிரிச்சாங்க. அவங்களுக்கு நீங்கள் உண்மையிலேயே நீங்கள் செய்கிற ஒரு பெரிய விஷயம் என்னவா இருக்கும்னா, அவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டணும். யாரோட? உங்கள் பொண்டாட்டி குழந்தையோட சந்தோஷமாக வாழ்ந்து காட்டுறது தான் சரியான பதில். இதை நிறைய பேர் புரிஞ்சுக்கிறது இல்லை. Don't revenge people, just delete the people. அவ்வளோதான். I don't revenge, just delete the people. அதை மனசில் வச்சுங்க. Don't revenge, just delete the people. அவ்வளோதான். அப்படி ஸோ ஆறு குடைவன் எட்டில் மறைவதால் வியாதி, கடன், கஷ்டம் போன்றவை சரியாகும். இந்த சில்லற கடன் சார் நச்சு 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 நச்சுன்னு காலையிலே வந்து நின்னுறான். இவன்கிட்ட வாங்கினாலும் வாங்கினேன், காலங்காத்தாலே வந்து நிற்கிறான்.
உலகத்திலே ரொம்ப பெரிய விஷயங்கள் என்னென்னா இந்த கலெக்ஷன்காரங்கள்லாம் ஹேண்டில் பண்ணுறது தான். இவங்களுக்கு வந்து இந்த டார்கெட் அச்சீவ் பண்ணணும், அவ்வளோதான். நீங்கள் எக்கேடு கெட்டு போனாலும் கவலை இல்லை, எந்த எண்டுக்கும் போவாங்க. இதை பற்றி படங்கள்லாம் கூட எடுத்திருக்காங்க. அவங்கள அப்படி சொல்லியே வளர்த்துவாங்க. அவங்க அப்படி தான் கலெக்ஷன்காரங்கன்னு பேர். ஸோ கலெக்ஷன். ஸோ இந்த மாதிரியான டார்ச்சர்ஸ்னாலே நிறைய பேர் மன நிம்மதி இழக்கிறாங்க. ஒரு கடன் வாங்கிடுறோம், அந்த கடன்காரன் பண்ணுற டார்ச்சரை விட அவன் ஏதாவது ஃபோன் பண்ணிடுவானோ, காலங்காத்தால அவன் ஏதாவது ஃபோன் பண்ணிட்டா நம்ம மான மரியாதை போயிடுமோ, ஏதாவது வாடா போடான்னு பேசிடுவானோ. ஏன்னா இந்த கலெக்ஷன்காரங்களுக்கெல்லாம் மரியாதையே தெரியாது. நீங்கள் ஏதாவது ஒன்று பேசுவாங்க, ஆனால் கேட்குற நமக்கு மானம் போயிடுமோங்கிற பயம், அதுதான் அவங்களோட பெரிய ஆயுதம். ஸோ இந்த மாதிரியான சின்ன சின்ன சில்லற டார்ச்சர்லாம் சரியாயிரும். அது எல்லாத்தையும் நீங்கள் கொடுத்து அடைச்சிட்டு போ, போய் தொலை போ, முடிஞ்சு போச்சு சார். உலகத்தில் ஒன்று நல்லா புரிஞ்சிங்க, நீங்கள் கடன் வாங்கினதுனால தானே இவன்ட்டெல்லாம் போய் பேசுறீங்க, கரெக்டா? நீங்கள் கடனே வாங்கலைன்னா இவன்ட்டெல்லாம் பேச வேண்டிய தேவை இருக்குமா? உண்மையிலே பெரிய பெரிய புத்திசாலிகள் என்ன செய்வார்கள், கடனே வாங்க மாட்டாங்க. காசு எதாக இருந்தாலும் சேர்த்து வச்சு இருந்தால் வாங்குவேன், இல்லைன்னா வயிற்றுல ஈரத்துண்டை கட்டிட்டு படுத்துக்குவேன். நிம்மதி நிம்மதின்றேன். நான் அடிக்கடி என் மனைவி சிந்துட்ட சொல்றது ஒன்றே ஒன்று தான், இருந்தால் சத செலவு பண்ணலாம், இல்லைன்னா ஈரத்துணை கட்டிட்டு படுத்துக்கலாம், நிம்மதி சார். கடனை வாங்கி அந்த அப்போ 6 குடையவன் வக்கரமாகி கடனை அடைத்து விடுகிறான். இந்த ஜனவரி மாசம் கடன் இல்லாத சுதந்திரவானத்தில் சிறகடித்து பறக்க போகிறீர்கள். உலகத்திலேயே பெரிய சந்தோஷம் கடனை அடைக்கிறது தான் சார். கடனை அடைச்சிட்டிங்கன்னா அதை விட சந்தோஷம் எதுவுமே கிடையாது. அடுத்ததா 1 6 குடை. இப்போ நான் நல்லதெல்லாம் சொல்லிட்டேன். 6 குடை 8ல் மறைஞ்சிட்டான். விபரீத ராஜயோகம் வந்து சார், நான் வந்து சாதாரண ஒரு கம்பெனியில் கோ கேஸ் கம்பெனியில் வேலை செஞ்சேன் சார். எனக்கு கூகுள் கம்பெனியில் வேலை கிடைச்சிருச்சு சார். என்னெல்லாம் ஒரு ஆளில் எப்படி செலெக்ஷன் பண்ணாயினே தெரியல சார். நம்ம தமிழர்களை கூகுளில் போட்டது எவ்வளோ பெரிய இந்த மாதிரிலாம் உங்களுக்கு நீங்களே ஆச்சரியப்படுற மாதிரி, நீங்களே நம்ப முடியாத மாதிரியான ஒரு அச்சீவ்மெண்ட்ஸ் தான் நடக்கும். ஸோ அப்போ இதில் கெட்ட விஷயம் என்னென்னா, ஒன்றுக்கூடியவன் அவன் தான். அவன் வக்கரமாகிறதுனால என்ன ஆகும்னா, பிளட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் உடையவர்கள், அதாவது பிபி, சுகர், சரியா? அதே மாதிரி பிளட்டில் வேற என்ன அனிமியா, ரத்த சோகை உள்ளவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இவர்கள் மட்டும் ரத்தத்தை சுத்திகரிக்கிற மாதிரியான விஷயங்கள் நிறைய எடுத்துக்கணும். நிறைய பழங்கள் சாப்பிடணும், நிறைய கீரை வகைகள்லாம் சாப்பிடணும். உடம்பை பத்திரமா பார்த்துக்கணும். முருகப்பெருமான் முருகா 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 என்று அழைத்திட ஓடிவிடும் தீமைகள். அதெல்லாம் பார்த்துங்க. தொடர்ந்து பேசிட்டே இருக்க குருஜி, கேட்டுட்டே இருக்கணும்னு ஆசையாக இருக்குது. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்கள் சொந்த ஜாதகத்தை பதிவு பண்ணி ஜாதகம் பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்தில், ஸ்ரீமடம்னா வேர்ல்டு ஃபுல்லாக ஃபேமஸ் ஸ்ரீமடம். இந்த ஸ்ரீமடத்தில் போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல் இருக்குது.
தினமும் விஷ்ணுமாயா சாத்தனுக்கு, இங்கே மட்டும்தான் கோயில் இருக்கு, வேற எங்கேயும் கிடையாது. விஷ்ணுமாயா சாத்தனுக்கு தினசரி பூஜைகளும் ஹோமங்களும் நடக்கிறது. என்னெல்லாம் பிரச்சனையோ, உங்களுக்கு உடம்பு சரியில்லை, கஷ்டம், தொழில் பிரச்சனை, கடன், அத்தனைக்கும் இங்கே யாகங்கள் செய்து கொடுத்து உங்களுக்கான பரிகாரங்கள், உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கான விஷயங்கள்லாம் பண்ணுறோம். ரொம்ப அற்புதமான ஹோமம், மிஸ் பண்ணாதீங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.